அன்பனுக்கு நன்றி, வணக்கம் வணக்கம். ஏங்க என்ன நீ மேடையில் வந்து ஆடிட்டு இருக்கிறீங்க? பாவல குமரேசன் தூக்கி வைக்கிறீங்க. ஆனால் எத்தனை பேர் தூக்கி வச்சாலும் கடைசியாக நாடக சங்க கோடி போனால் தான் கடைசி முடிவு. உண்மைதானே? ஆயிரம் பேர் போட்டால் நம்ம போய் போடணும் கடைசியாக.
ஏங்க அட்வான்ஸ் காசு நாற்பது ரூபா வர மாட்டேங்குது. எங்க இப்ப கோழி எங்க போகிறது?
அட்வான்ஸ் அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
ஆ
சாப்பிட்டீங்களா? இல்லை இல்லை கொலகாரியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறீங்க. இவெல்லாம் ஒரு டான்ஸு இவெல்லாம் எங்கேருந்து பிடிச்சாங்கண்ணா என்னங்கிற என்ன பண்ணுறது?
ஆ
எங்கேயும் கேட்டு நீ போட்டுதான் வந்தம்மா நடக்குதாப்பா. தா இந்த வர கூப்பிடுறேன்.
யா
நீ என்ன வயசு பிள்ளைகளோட வந்து உட்காந்துருக்கிற? உன் சட்டெல்லாம் கிடைக்கல எங்கிட்டும். அடே அப்பா சிரிப்பா பாரு.
ஆ நீ ஆ நீ வரேன்னு சொல்லிட்டேன்.
ஆ அப்படி விரிச்சு போட்டு அப்படி இழுத்து விட்டு அடக்க வடக்கமாக உட்காரு.
ம்
சாமி சாமி. ஆ நல்லா தெரியும் நான் பொம்பளை பிள்ளை. கால் மேலே வேற கால் போட்டு உட்காந்துருக்கிறியா? ம் வந்தம்மா நறுக்குன்னு செஞ்சம்மா.
என்னது?
அப்புறம் நீங்கள் எல்லாம் நாலு பேர் சாப்பிட்டீங்களா?
ஆ
ஏன் மிருதாக்கார் போய் பேச மாட்டானா?
சாப்பிடு.
ஏன் நான் வந்தா பேசவே மாட்டேங்கிறேன்?
ஆ சலுப்பு.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டனடி.
கிரிக்கெட்டடி கையில் வந்தா கடிச்சு தெம்பே நடி, போச்சு போனேடி உன்னை ஒரு தடவை உன்னை ஒரு தடவை
உன்னை ஒரு தடவை பார்த்து. என்னப்பா ஒரு தடவை? என்னது ஒரு தடவை?
உன்னை ஒரு தடவை பார்க்கையில
காஞ்சி போட உனக்கு ஆடாத பொழுதில்லை.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கிரிக்கெட்டடி கையில் வந்தா
காதல் கொண்டனடி கடிச்சே பேரடி. ஏய் ஏய்
மரந்தேடி ஒரு புறா பார்க்காத மரம் போல நான் கிடைச்சா
பார்க்காத பொண்ணு இல்லை, உன்னை விட யாரும் இல்லை.
ஊரெல்லாம் பார்க்கும்படி
கல்யாணம் பண்ணிக்கலாம்,
ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க,
தாப்பால போட்டுக்கலாம்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி
கல்யாணம் பண்ணிக்கலாம்,
ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க,
தாப்பால போட்டுக்கலாம்.
மலை விளக்கும் மலையில
இடுப்புக்கு அழகானது,
வண்ணம் கொண்ட நட்சத்திரம்
ஒளியை கண்ணானது,
என்ன சொல்லி நான் பாடு.
இதுவோ அது போனது.
ஏ அர்ஜுனா, என்ன சாப்பிட்ட?
ஆ சோறு தான் சாப்பிட்டேன்.
சோறு என்ன அடக்குதா?
தோசை. ஆமா,
மலை விளக்கும் மலையில
இடுப்புக்கு அழகானது,
வண்ணம் கொண்ட நட்சத்திரம்
ஒளியை கண்ணானது,
என்ன சொல்லி நான் பாடு.
இதுவோ போடுது
என் எண்ணமெல்லாம் ஒன்னாத்தானே. திருடி வழக்கம் இல்லை,
இடி ஆடடி
நீ பார்க்காத நேரத்திலே.
பார்க்காத பொண்ணு பிள்ளை
திருடி வழக்கம் இல்லை,
இடி ஆடடி
நீ பார்க்காத நேரத்திலே.
பார்க்காத பொண்ணு பிள்ளை
இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணும்.
கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டடி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஏ ஆமா ஏ ஏ ஏ ஏ ஆமா அச்சை ஆஹா ஏ ஏ
எனக்கு எப்படி ஆடுதுன்னு பாரு.
ஆமா அதுதான் பார்க்குறேன்.
அப்படி வாசிடா.
ஏங்க நாங்க எங்கிட்ட உட்காந்துருக்கோம், அங்கிட்டு
எங்களுக்கு வேற வேலை இல்லை.
நான் திருடி பழக்கம் இல்லை.
ஆடடி
ஒரு சாட்டு முடிஞ்சிருச்சு, இன்னும் சாட்டு பண்ணலாமா?
போட்டாச்சு. அடுத்தது போடு, சூடாக போட்டுரு.
ஹலோ ஹலோ ஹலோ. அதோட செத்தாதான் இருக்குது. அம்மா, ஏன் உனக்குள்ள சிரிப்பு வராத? ஏன் என் பொண்டாட்டியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு உட்காந்துருக்குற?
நான் போறேன் முண்டாலடி வாடி
அது அப்படியே முடிஞ்சுச்சு.
என்ன மாப்பிள்ளையா இருக்கிற?
முடிஞ்சு வச்சாது.
அது முடிஞ்சு, அது அப்படியே முடிஞ்சுச்சு.
ஏய், என்ன மாப்பிள்ளை இருக்கிற?
ஓ ஆ
பொட்டி ரெண்டா போயிரு பார்த்துக்க.
ஆ
மாந்தோப்பில் இருக்கிற மணிக்கோயிலே மாமனை பிடிக்கலையா? மனசுல நினைச்சு நான் உருகிறேனே, உன் வயசுக்கு தெரியலையா?
மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா? மனசுல நினைச்சலாம் ஒரு வயசுக்கு தெரியலையா? மாமானு அழைக்கணும் மடியில கிடைக்கணும் அது தெரியலையா? சிவந்தி தோட்டத்துல சின்ன குயில் ஓ சரி பிள்ளை மயங்கிட்டாயா?
போட்டேன்னு
அவ பூவாக எல்லாம இல்லாம
அடைய தொழிச்சிருக்கேன்,
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு.
தடிச்சு தவச்சிருக்கேன்,
அவ பூவாக எல்லாம இல்லாம
அடைய தொழிச்சிருக்கேன்,
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளா.
தச்சு தவச்சிருக்கேன்.
நான் போறேன் முன்னாலே நீ வாயா பின்னாலே.
இடம் இருக்குதா?
எங்க வர்றீங்க?
போறதுக்கு நேரம் இல்லை.
எதுக்கு வர்றீங்க?
துணைக்கு
நீங்க துணைக்கு வேணாம், ஒண்ணு வேணாம்.
யா
நான் போறேன் முன்னாலே,
வரலாறு எங்க முடியல, சீசனே
நான் போறேன் முன்னாலே.
போலாம் போலாம். ஓகே.
என்ன ஓகேங்கிற?
வடமதுரை போயிடலாம்.
இல்லைம்மா காலையில்
நான் போறேன் முன்னாலே.
என்ன எதிர்க்க? ஐயோ ராசு
சிவா, நான் போறேன் முன்னாலே நீ வாயா.
என்ன வந்து
நான் யாரு?
எப்போ இவனை இவரை இறங்கிட்டு எப்போ உட்காரலன்னு ரெடியா நிக்கிறேன்.
ஆமா.
ஆமா, நான் போறேன் முன்னாலே நீ வாயா பின்னாலே. நான் கேட்ட விட்டேன் பேசாத என் மாடி கண்ணாலே என் மாடி. சிறுச சிறு பிள்ளை சில்லறைகள் கிடக்குது, எவன மனசுல என் மனச கலக்குது. பவள வாகின தெரியுது அழகு பார்த்தே மனம். ஏய்
ம்
ஒன்னா வேணாமுங்க, தரதனை செய்யலாமா?
ஆ பாபா பாபா ஆ
உங்கள்கிட்ட ஆடி வரட்டா? உங்களுக்கு சம்மதமா? அடி மாசம் காத்தடிக்க மக கொஞ்சம் செத்தனைக்கு மானே மாங்குயிலே.
ஏய்
மிருதங்காரே, ஏங்க என்ன வெக்கப்படுறீங்க?
வாங்க. வாங்கன்னு சொன்ன, வாங்கன்னு சொன்னேன்.
வா.
ஏய் நீங்க வாங்கலே வச்சுக்கோங்க.
ஐயோ எங்களுக்கு நான் நான்
இல்லைம்மா,
எவ்வளவு நேரம் செய்வீங்க?
வந்தாலும் அப்படி
மரியாதையா வாருங்கள்.
ஏக்கா நான் எந்த காலத்துல அப்படி
பாசமுள்ள பாண்டியரே நெத்தியிலே வச்ச போட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு உத்தமையான தமுண்டு உன்னை விட யாரும் உண்டு. கண்ணால தேடி தேடி துடிக்கிறியே பொம்பளை உன்னாட்ட ஆம்பளை. ஆள்ற ஆள்றன்காரே உங்கள்ட்ட ஆடி வரட்டா?
பாப்பா
உங்களுக்கு தெரியுமா? சம்மதமா? என்ன பாடுறது?
ஏக்கா இத்தனை நாள் எப்படி போட்டு
வாயில வந்தது பாடு.
புத்தனடி பார்வையிலே கட்டி என்ன இழுத்தவரே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே, கண்டா வர்ற சொல்லுங்க கண்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க கண்ணனை கையோட. தாளக்காரே, எங்க ஊரு செகடாபி தாளக்காரே, ஆடி வரட்டா? பெரிய சேர்ல இதை கொண்டு வாங்குகிறேன். கோடி அருவி கொட்டுதே அடி உம்மேலே.
கோடி அருவி கொட்டுது அடி கொம்பாளாச்சு.
ஏய் என்ன கொம்மாளையா? ஏய் என்ன இல்ல என்ன கேக்குற?
பாட்டு அப்படி பாட்டு வந்துருச்சு.
ஏய் பொட்டியா ரெண்டா வரும் பாத்துக்க.
ஐயோ
உன் உன் பாட்டுல பிழை இருக்கு.
பிள்ளை இருக்கா? எவ்வளவு பிடிப்ப?
பெட்டிக்காரே, நான் என்ன செஞ்சாலும் நீங்க செய்வீங்க.
ஆ ஆ ஆ
நான் என்ன செய்யணும் அப்ப நீங்க செய்யணும்.
நான் செய்யறேன். நான் பின்னாடி நான் பின்னாடி செய்யறேன்.
செய்யலைன்னு வச்சுக்க பின்னாடி சரியா?
ஆ
கையளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், அளவு எதுவுமில்லை அதுதான் காதல் மச்சான். நம்ம வேண்டி வந்தாலும் வேண்டாவிட்டாலும் சாமி கேட்கும் மச்சான். சொய் சொய்
செய் செய்.
யோ, நான் போடுவேன் சொய்ங்கி.
இப்போ நீ சொல்ல சொல்ல சொன்ன
நான் சொன்னதுக்கு அடுத்தது நீ வாடு.
எப்படி?
சொய் சொய் என்ன பண்ணும்?
செய் செய்.
சொய் சொய்.
கப
ஏய் என்ன கபுங்கிற? கப கப கூப்பு சங்கமா முத்தப்பா சங்கத்தை உன்னை கேட்டாங்க.
கப கபாக்கு புக்கு போ சங்கம்.
நீங்க சொல்லுங்க
சொய் சொய் பவ
சொல்லுங்க
என்னது என்னது?
ஆடியா சொய் சொய் பவ.
பெட்டிக்காரர் வாங்கி பாருங்க.
பணப்பாப்பா
சொல்லுங்க. சொய்
ஆனளவு கிட்டத்திலே பரப்பளவு தூரம் மச்சான். ஆனளவு கிட்டத்திலே வரப்பளவு தூரம் மச்சான், அளவு எதுவும் இல்லை. இதுதான் காதல் மச்சான். நாம வேண்டி வந்தாலும் வேண்டாம் சாமி கேட்கும் மச்சான். சை சை
வா வா
பேசுறது தானே.
வா.
சனகணமன அதிநாயக ஜயகே பாரத பா கவிதா கவிதா கவி.
ஏய் ஏய் கவிதாவா? என்னடா கவிதா கவிதான்னு இங்க மறுபடி பாடு.
பாட்டு பாட விட மாட்டேங்கிறீங்க. சனகணமன அதிநாயக ஜயகே பாரத பா கவிதா கவிதா.
ஏய் கவிதான ஒரு பாட்டுல ஆடுறாவன்.
அப்புறம்
இப்ப என்ன பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கியா தம்பி?
ஆ ஏய்
இது வீட்டுக்கு போறப்ப பாடுற பாட்டு.
ஐயா
தமிழ் தாய் வாழ்த்து பாடு.
ஆ தெரியுமா எனக்கு?
எங்க பாடு பாப்பா.
நீராரும் கடலொழுத்தா நிலமலத்தை செல்லலும்
ஏய் நீராரும்
கடல் கொடுத்த நீராரும் கடல் நிலமலத்தை
இங்க மறுபடி பாடு. ஏய் பொறுமையா சொல்லு. நீராரும்
நீராரும் கடல் கொடுத்த கடல்
கடல் கடல் கொடுத்த.
கடன் கொடுத்தாங்களா?
ஆமா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கடல் கொடுத்த.
எவ்வளோ போயா நீ என்னை பாட்டு பாட விட மாட்டேங்கிற பொட்டி கடைக்காரன்.
சரி பாடு. பொட்டி கடைக்காரரா?
ஆ அப்புறம்
நான் ஹான்ஸ் இதை வச்சு வச்சுட்டு இருக்கேன்.
நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேண்டியே.
வேண்டாம் வேண்டாம்.
ஆ போ, உனக்கு இதெல்லாம் உனக்கு ஆத்திச்சூடி தெரியுமா?
ஆ ஆத்திச்சூடி இந்த சின்ன சின்ன பசங்களை உட்காந்துருக்காங்க.
ஆ ஆ
நீ சொல்றத பார்த்து அவங்களும் பழகிக்கணும்.
எங்கள் டீச்சர் நிறைய சொல்லி கொடுப்பாங்க.
தம்பி இந்த பையன் ஆத்திச்சூடி சொல்லுவியா? நீங்களாம் பழகிக்குங்க.
ஆ ஆ என்ன உனக்கு தெரியுமா?
ஆ எங்களுக்கு தெரியாதனாலதான் பெட்டி உட்காந்துருக்கோமே.
நான் சொல்லித்தரேன்.
இங்க சொல்லுப்பா.
அறம் செய்ய இரும்பு ஆறு வேத்து சேனா இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் ஊக்கம் அது கைவிடேல்.
ஏய். ஏய்
ஐயா முட்டு ஐயா விட்டு உன்
ஐயமுட்டா ஆ ஐயமுட்டு ஓன்.
இங்க
ஆ
தம்பி இந்த மறுபடி சொல்லு, பசங்களுக்கு புரியலையா?
அறம் செய்ய இரும்பு.
ஏய் நிப்பாட்டு. அறம் செய்ய இரும்பு இல்லடா விரும்பு.
மொகரே பண்ணி படிச்சிருக்கியா?
நாங்களாம் பள்ளிக்கூட பக்கமே போனது இல்லையே
ஊரில் கேளு, அறம் செய்யறதுக்கு என்ன வேணும்னா.
தம்பி. அந்த அறம் இல்ல, இது அறம் செய்ய விரும்பு.
ஆ
ஆறுவது சினம்
ஆறு பேத்து சேனம்.
ஏய் ஆறு பேத்துக்கு சேனத
வீங்கிரும்.
ஆ
ஆறு ஆறு வந்து சின்ன
ஆறுவது சினம்.
போய்யா உனக்கு தான்
இயல் விட்டு கரவேல்.
சரி வேற உனக்கு என்ன தெரியும்?
இங்கிலீஷ் போயம் தெரியுமா?
இங்கிலீஷ் போயம் இங்க சொல்லு அழகா.
ஆ Twinkle twinkle little star Avvai Honda வாட்டி வாய் அப்பா father வாட்சா sky cycle diamond in the sky.
Cycle டைமனா?
தம்பி இப்ப சொன்னீல தங்க பதக்கத்தில் சிவாஜி சொல்லுவார்ல, அந்த மாதிரி பாடு பாப்பா.
ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில். நான் பெரிய சிவாஜி கணேசன். நான் அவர் கால் துவசிக்கும் கூட வரமாட்டேன். அம்மா.
சரி தம்பி, இப்ப என்ன பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்க?
ஆ ஆமாம்.
சரி, உன் பேர் என்னன்னு சொல்லும் போத எல்லாத்துக்கும் தெரியணும்ல.
ஆறாம் கிளாஸ் ஆறுசாமி.
ஆறாம் கிளாஸ் ஆறுசாமி.
எஸ்
கிளாஸ் எல்லாம் கேட்கல, உன் பேரை மட்டும் சொல்லு.
Arusamy.
Arusamy.
Yes. Six.
உங்க அப்பா பேர் என்ன?
Six God.
ஏய், உங்க அப்பா பேர் என்ன?
எங்கள் அப்பந்தையா.
உங்க அப்பா பேர் என்ன?
அவனுக்கு என்ன பேர் வச்சாங்கன்னு யாருக்கு தெரியும்?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆஹா.
சரி, உங்க அம்மா பேர் என்ன?
எங்கள் அம்மாதான்.
உங்க அம்மா தான். உங்க அம்மா பேர் என்னன்னு சொல்லு.
ஆ ஏ நீ எதுக்குடா இப்படி கேட்டிருக்க?
ஏய், நீ வந்திருக்கேன்னா எல்லாத்தையும் விசாரிக்கணுமா இல்லையா?
ஆ
உங்க அப்பா அப்பா உங்க அப்பா அம்மா பேர் என்னன்னு சொல்லு படார்னு.
எங்கள் அப்பா பேர் மூக்கேன், அம்மா பேர் மூக்காய்.
மூக்கேன். மூக்காயி. ஏ மூக்காய் பையனா?
ஆ
டே, உங்க மூக்காய் தான் எங்க அப்பா நாலு மாசம் வச்சிருந்தியா?
எனக்கு தெரியும்.
ஏன்?
நீ ஏன் முகஜாடையிலே இருக்கிற வக்கால் எங்க போய் பேசிக்கிறேன் நான் காலையில். ஆ
சரி, உங்க அம்மா எங்க அப்பா வச்சிருந்தா நீ எனக்கு என்ன வேணும்?
நீ எனக்கு மச்சான் வேணாம்.
மச்சானா வரும். சரி விடு மச்சான்.
ஆமாம். ஆ ஆனால் எங்கள் அம்மா வச்சுருந்தாரு.
இப்ப என்ன பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்க? இப்ப வச்சிருந்தாரு மச்சான்.
அப்போ நீ எனக்கு மச்சான். ஆ ஆ நான் டீச்சரை பார்க்கணும்.
சரி விடு மச்சான். இப்ப யாருக்காக எதிர்பார்க்கிற? உங்க டீச்சரை பார்க்கணும்.
நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்.
ஆ
அங்கே போய் புக்கை விரித்து வச்சு படுக்கணும்.
ஏய், புக்கை விரிச்சு வச்சு படிக்கணும்.
ஆ
இப்ப உங்க டீச்சரை கூட்டு வந்து என்கிட்ட விடு.
எவ்வளோ காசு கொடுப்ப?
முகத்தை பார்த்து கொடுக்குற. ஏய், என்கிட்ட விடு, நீ உனக்கு சொல்லி தர தெளிவா சொல்றேன்.
ஆ ஆ எங்கள் டீச்சரை பார்த்துருக்கியா?
ஆ பார்த்துருக்கியா? தெரியல, பார்த்ததுல வர சொல்லு, பார்த்துக்குவான்.
அழகாக இருப்பாங்க.
என்ன கொலு சவுண்டு கேக்குது?
டீச்சர் இங்கே வாங்கல் மாதம் மாதிரியே பாரு.
அதான் பாரு.
Teacher good morning teacher. Teacher கண்ணு தெரியாத போல் இருக்குது பாவம்.
குமரேசா,
நான் தான் டேய் என் பேர் ஆறுசாமி டீச்சர்.
ஆறுசாமியா? என் ஆ Sex car.
ஆ சிக்ஸ் காட் ஆறுசாமி.
ஏ ஆறுசாமி,
சிக்ஸ் காடா?
அவன் தான் அப்படி சொன்னான்ல.
ஏ ஆறுசாமி, இந்த பையன் யாருடா?
ஆ பையன் இல்லை, எங்கள் டீச்சர்.
ஆ டீச்சரா?
டீச்சர்னா வண்டி ஓட்டலான்னு பார்க்குறியா?
ஏ பையன்டா.
என்ன இன்னைக்கு தானே சிக்கியிருக்கிறேன்றா.
குட் மார்னிங் டீச்சர். லூசு முண்டை அடிச்சுன்னா பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டேன் போல.
ஏய் வா.
அடிச்சா பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டேன். அப்புறம் அடிச்சா டீச்சர் தோளில் கை போட்டா பசங்க போட வந்துடுறாங்க டீச்சர். போங்க டீச்சர், அடிக்காதீங்க டீச்சர். போடி லூசு முண்டை நீ அடிக்கிற.
ஏ டீச்சர் போய் லூசு முடினா சொல்லுவ?
பள்ளிக்கூடம் போகலாமா?
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
கம்பெனி பாடுற குமர.
ஏ டீச்சர், நானும் பாட்டு பாடுறோம்.
ரக்கோலி கோவையிலே
ஏ ராசாத்தி நீயும் புள்ள
தவிக்குது மனசு துடிக்குது.
தவி. ஆஹா. ஏ குமரேசா வாடா. அப்படி டீச்சர் நீங்க அடிக்காதீங்க, வா சொல்லிட்டே வா.
நான் அடிக்க மாட்டேன்பா. உனக்கு பணியாரம் கொண்டு வந்திருக்கேன், வாடா.
அங்கே வா, மேலே வா.
கூட வருவேன்.
ம்
அடிச்சு எங்க அப்பனை கூட்டி வந்து விடுவேன்.
உங்கள் அப்பையும் செஞ்சாலும் புழு புழுன்னு செய்வான். மேலே ஏறுற முத.
டீச்சர் அடிக்கிறாங்கன்னு கேட்கறதுக்கு.
ம்
Good morning teacher.
Good morning.
Good morning.
எத்தனை மணிக்கு எந்திரிச்சு எத்தனை மணிக்கு வர?
ஆறு மணிக்கு எந்திரிச்சிச்சு எங்கள் அம்மா.
ஆ ஸ்கூல் எத்தனை மணிக்கு?
கட்ட வண்டியில் வந்தேன் டீச்சர். கட்ட வண்டி பஞ்சரு.
இது இது யார் கழட்டி வைப்பா? கழட்டி வைடா.
போங்க டீச்சர், அது சுமந்துக்கிட்டே இருந்தால் அது நல்லா இருக்கு.
ஆ ஏய் கழட்டி வை.
ம்
நான் யாரு?
டீச்சர்.
எனக்கு மரியாதை இருக்கா இல்லையா?
ஆ இதை மட்டும் தான் கட்ட சொல்கிறீங்க.
கழட்டி வை. அப்புறம்
சரி இருக்கட்டும் டீச்சர். தம்பி யார் அண்ணன் உட்காந்துக்கிட்டாரா மாத்து?
தம்பி நான் வச்சிருக்கு வா.
நீ யார
ஏய் பேக்க, அந்த பேக் இல்லப்பா, இந்த பேக்க.
கேட்கையா?
நின்றா ஒழுங்கா வாடா.
லூசு முண்டை அடிக்காதறியா?
நல்லா எடுத்து கொடுத்துருக்காரு, பளிச்சு பளிச்சுன்னு.
ஆ
பளிச்சு பளிச்சு. சரி வந்து இல்லை அங்கிட்டு திரும்பு.
ஆ
ஏன் மூஞ்சில் என்ன ஆடு, அங்கிட்டு திரும்பு.
ஆ
எல்லாரும் குட் மார்னிங் சொன்னியா?
ஆ சொல்லிட்டேனா?
சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு.
Good morning. லூசு முண்டை, இது ராத்திரிடி.
ஏ என்ன லூசு மண்டை, என்ன லூசு மண்டை,
டீச்சர் அடிங்க. டீச்சர் போய் லூசு முண்டை என்ன சொல்லுவ?
யாரு
என்ன லூசு மண்டை, இங்க வாடா.
மான கட்டவனே.
அடிக்காதீங்க டீச்சர்.
ஏய் இங்கே வா. கையை அதுக்குள்ளே விட்ற.
பழக்கதாசன் டீச்சர்.
சரி, நேற்று உனக்கு சொல்லிக் கொடுத்தல பாடமில்ல,
அவனுக்கு ஆரம்பத்துல இருந்து பழக்கம்.
ஆ டீச்சர் நான் ராத்திரி ஒம்பது மணி வரல படித்தேன் டீச்சர்.
இல்லை வீட்டிலே படிச்சியா? சரி.
எங்கள் அப்பா என்னை போய் தூங்குடா தூங்குடான்னு தூக்கி போட்டு குத்துறேன்.
ஏன் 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 தூங்குடா தூங்குடா? ஏறா வெளியா, எடு வெளியா, எடு வெளியா, எடு.
அடிக்காது லூசு முண்டை.
பச்சை குச்சி இங்கே வரு, அடிச்சேன்னு வச்சுக்க. ஒழுங்கா நின்னு ஒழுங்கா பாடம் படிக்கிற.
அவர் போலீஸ்
ம் இன்னைக்கு தான் சிக்கிருக்கிற. ம் சரி, என்ன ஏன் ஒம்பது மணி வரையும் படிச்ச, மீதி ஏன் படிக்கலை?
அது ஏற்கனவே புதியாக தான் இருக்குது. ஆ எங்கள் அப்பா போய் தூங்குடா தூங்குடான்னு சொன்னாரா?
இதை மாட்டுறா, நல்லா இருக்கான்னு பார்க்கலாம் உனக்கு.
ஐயா எனக்கு நல்லா இருக்கு டீச்சர்.
ம் குருட்டு
ம் ஐயோ கண்ணு தெரியல டீச்சர், எனக்கு வேண்டாம் டீச்சர்.
சொல்லு.
ராத்திரி ஒம்பது மணி வரல படிச்சேனா எங்கள் அப்பா தூங்க சொல்லவே எனக்கு தூக்கம் வரல.
அப்புறம்
அப்புறம் எங்கள் அப்பா என்னை தூக்கி கொண்டு போய் கட்டிலில் போட்டார்.
போட்டுட்டு உனக்கு உங்கள் அப்பா கொஞ்சமாக அறிவு இருக்கிறா?
தலகாணி மூட்டையை தூக்கி என் மூஞ்சில் வச்சு. ஏன்
படிக்கிற பையனை கூட தூங்க சொல்லலாமா? நீ ஏன் நல்லா படிக்கிற பையன், கிளாஸில் நம்பர் ஒன்று, ஒழுக்கத்தில் ஒழுக்கம்.
ஆ ஆ ஒன்றும் ஆ ஆமாம் டீச்சர்.
ஆமாம், ஏன் கையை கட்டிட்டு நிற்கிற?
நீங்கள் தான் கை கட்ட சொன்னீங்க.
கையை கீழே விடு. ஒட்ட ஒட்டா உள்ள ஒரு
லூசு முண்டை அடிக்காதே வலிக்குது.
ஏய் டீச்சரை லூசு முண்டேன்னு சொல்லாதடா.
உன்னெல்லாம் வளர்த்து
இங்கே இல்லை அடிக்காதல குண்டாடி.
டீச்சர் நீங்க அடிக்கிற சவுதம் சத்தமே கேட்கல.
ஆமாம் வெடி வச்சு கொடுத்து அங்கே போங்க டீச்சர்.
தாடா கொடுத்தா வாங்கிட்டு போறது நொல்லைங்கிறது.
கீழே படுத்து.
அவ்வளோ பெரிய ஆளாயிட்டேன்.
ஏ ஏ ஏ வாடா டே. இந்த கூட்டத்துல உட்கார்ந்த தாய்மார்களை கொஞ்சம் பாத்துங்க. அம்மா அந்த மணி பரிசு காலில் போட்டிருக்க பழைய செருப்பெல்லாம் பத்திரம் பண்ணி வச்சுக்க.
குமரேசா, உனக்கு பாலும் பழமும் வச்சிருக்கேன், வா
இந்த மூக்குத்தி தோடெல்லாம் பத்திரம் பண்ணி வச்சுக்கங்க, புடிங்கிட்டு வந்துருவார் அந்த பையன்.
வா.
அதை நாங்க சொல்லி தெரியணுமா?
ஏய் நான் பெல் அடிக்க போறேன், வரியா வரலையா?
என்னது அது? அப்புறம் போய் இறங்கிக்கோ. நீ வா, மேலே வா.
எனக்கு தெரிஞ்சு போச்சு டீச்சர்.
இந்த இதை பிடிச்சிக்கிட்டே ஏறு.
நான் பிடிக்காம தான் ஏறுவேன்.
இங்க குமிஞ்சியாரு குமிஞ்சியாரு.
சரி வா, தமிழ் படம் சொல்லு வா, நேராச்சு வா.
ஆ
கையை ஏறா வெளியே.
என்ன டீச்சர் உள்ள விட சொல்றீங்க, அப்புறம் எடுக்க சொல்றீங்க?
நீ உள்ள விட நான் அப்புறம் விட்டுக்கலாம், நேடு வெளியே.
ம்
சரி தமிழ் படம் சொல்லு.
அறம் செய்ய இரும்பு ஆறு வேத்து சேனம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் ஊக்கம் அது கைவிடு.
ஏ கை விடுறியா?
எதுலடா விடுற?
அடிக்காதீங்க டீச்சர்.
எதில் விடுற? எதில் விடுற?
எண்ணிக்கையில்
என்னைக்கு ஓ இன்னைக்கு எதுலையா விடுது?
சரி விடுங்க, உங்களுக்கு உங்களுக்கு தெரியல.
ஆ சரி, இங்கிலீஷ் போயம் சொல்லி கொடுத்தேன்ல, அந்த போயம் சொல்லு.
ஆ Twinkle twinkle little star Avvai Honda வாட்டி வாய் அப்பா ஃபாதர் வாட்ஸா ஸ்கை சைக்கிள் டைமண்ட் அண்ட் ஒரு அபிநயத்தோட.
ஏன் உனக்கு ஏய் ஏன் இந்த ஆட்டம் ஆடுது? என்ன உனக்கு அபிநயம்?
ஏய் அபிநயாட்ட இன்னும் வர சொல்ல வச்சிருக்கியா?
அபிநயாவா?
ஆ
நீ வச்சிருந்தா எதுக்குடா அங்க சொல்ற?
ஆ அப்படி போடுங்க டீச்சர். நான் ஒழுக்கமான பையன்.
நீ தான் தெரியுமே
ஆ
ஆ உன் செல்லுக்கு எவ்வளோதான் காசு போடுவான்னு தெரிய மாட்டேங்குது.
அவன் நிறைய பேத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி அடியே லூசு புண்டை வலிக்குது. பச்சை குச்சியை கொடுத்து
நீ ரொம்ப ஒழுகு. ஏழு இளமனை, ஏய் இளமனை எங்க இருக்கு?
டீச்சர்.
கரூர் வராண்டா வண்டி போட்டுக்கிட்டு, கரூர் வர வண்டி போட்டு
ஆ டீச்சர் காலில் விழுந்து தொட்டு கும்பிடுறா.
ஆ என்னை சாவ சொல்றியா எப்படி?
காலில் விழுந்து தொட்டு கும்பிடு.
வா. சரி கணக்கு நல்லா பண்ணுவியாமில்ல?
என்ன டீச்சர்?
கணக்கு நல்லா பண்ணுவியாமில்ல?
நல்லா கணக்கு பண்ணுவேன் டீச்சர்.
நீ நல்லா கணக்கு பண்ணணும் தெரியுமே.
நான் வந்தோடனே கணக்கு பண்ணிடுவேன்.
தெரியும்.
யார?
வீட்டுக்கு வந்தோடனே கணக்கு பண்ணிடுவேன்.
ம் சரி, ஒன்று ஒன்று எத்தனை?
கூட்டல் கணக்கா?
கூட்டல் கணக்கு.
ஒன்று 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 ரெண்டு டீச்சர்.
ஆ ரெண்டு. குமரேசன் கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா. ஏப்பா அப்படி உட்காருக்கீங்களா?
எல்லாம் சரியாக சொல்லுவேன்.
ஆ சூப்பராக சொல்லிட்டேன்.
சொல்லுவேன் டீச்சர்.
ரெண்டு ரெண்டு எத்தனை?
ரெண்டு ரெண்டுமா?
ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு டீச்சர்.
ஆஹா சரியான பதில்.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க. நாலு நாலு எத்தனை குமரேசா?
நாலு நாலுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு டீச்சர்.
ம் அஞ்சு அஞ்சு எத்தனை?
கை தட்டுங்கல்ல, சரியா சொல்லியிருக்காரு.
அஞ்சு அஞ்சுமா?
ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று டீச்சர்.
ஏய்
எந்த ஒரு கணக்கடா அது?
என்ன டீச்சர்?
இவ்வளோ இல்லை ஒழுங்காக தானே சொல்லிட்டு இருந்தேன். இங்கே வா.
ஆமாம் என்ன டீச்சர்?
ஒன்று ஒன்று எத்தனை?
ரெண்டு நாலு ஆ நாலு நாலு எட்டு அஞ்சு அஞ்சு பத்து.
ரெண்டு ரெண்டு எத்தனை? நாலு நாலு எத்தனை? அப்போ அஞ்சு அஞ்சும்
பத்து தான் வரணும்.
ஆ எப்படி ஒன்று கூடுது?
மறுபடி என்ன?
அப்போ உங்களுக்கு சந்தேகம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப கையை வெளியே விடு, விரல விட்டு என்ன இப்போ வெளியே
விரல விடட்டா?
ஏய் சோறு திங்கிற கைடா.
எதுலடா விடுற? எங்கே விட்றோம்?
நீங்கள் தான் டீச்சர் விரல விட சொன்னீங்க.
ஒன்று என்ன கீழே விடு.
எண்ணிக்கை இல்லையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
ஆ ஆ ஆ சரி. ஆ ம் ம் ஆ சரி. பத்து வந்துருச்சா?
ஆமாம் டீச்சர்.
ஏன் உள்ள இப்போ உள்ள விட்டு என்ன?
என்ன வெளியில் விட்டால் பத்து வருது, உள்ளே விட்டால் பதினொன்று வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று வருது டீச்சர்.
ம் அது எப்படி வரும்? எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்குது.
அப்போ ஒன்று செய்யுங்க, நீங்கள் கையை உள்ள விட்டு பாருங்க.
நான் உள்ள விட்டு போய் எண்ணி பார்க்குறேன். இப்போ இரு, முத வெளியே விட்டுக்கிறேன்.
ஆ
ஒன்று, இதை புடி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அஞ்சு.
ஏய் வரல பாரு.
ஆ அஞ்சு டீச்சர்.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
பல்ல போட்டு இழிக்காதடா.
ஏய் கையை மட்டும் பாரு.
கையை உள்ள விடு. ஆ நீங்கள் உள்ள விடு, இன்னும் கொஞ்சம் உள்ள.
என்ன டவுசர் இங்கே வரையும் போகுது?
நீங்கள் விடுங்க டீச்சர், அது போக வரலாம். இன்னும் கொஞ்சம், இன்னும் இந்த கையை உள்ள.
என்ன உட சொல்ற?
ஆ அப்படி லூசு முண்டக.
ஏன் அவங்கள சிரிக்கிறாங்க?
நீங்கள் கையை விடுறது தோதா இருக்கும், நீங்கள் விடுங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள, இன்னும் கொஞ்சம் உள்ள.
நீ தான் இந்த கம்மனும் உட்காந்துருக்க.
நீ என்னடா மிட் நைட் மசாலாவோட வர்ற மாதிரி.
அதானே
கை விடுதுல டீச்சரு.
நீங்கள் விடுங்க டீச்சர்.
நீ நேரா திரும்ப குமரேசன்.
ஆ இப்படி திரும்ப.
ஆ அப்போ நீங்கள் தான் டீச்சர் பின்ன. ஆ இன்னும் கொஞ்சம் கீழே.
ஒன்று
ஆ
ஆ
ரெண்டு.
ஆ
என்ன நான் என்ன டீச்சரா உனக்கு செல்லம்?
நல்லா சுகமாக இருக்கு டீச்சர்.
ஆசைங்க காத்துல தோது விட்டு நான் உள்ள விட போறேன், நீங்க அப்புறம் அமுக்குங்க.
ஓ நீங்கள் எல்லாம் கம்பெனியாளா?
ஆ ஆ
ஆமா, கரூர் ஆளுங்க, கம்பெனி ஆளுங்கல்ல.
இன்னும் கொஞ்சம் உள்ள விடுங்க டீச்சர்.
சிவராத்திரி தூக்கம் ஏது சிவராத்திரி.
போடாங்கோ.
எனக்கு இப்படிலாம் பாடாதீங்க, எனக்கு வீட்டு ஞாபகம் வந்துடும்.
ஆ
குமரேசா டீச்சர் கை விட்டுச்சா இல்லையா?
ஒன்று ரெண்டு லைவா செய்யணுமா?
இரு இரு டீச்சர். இந்த கையை இன்னும் கொஞ்சம் உள்ள விடுங்க.
அது உள்ள போக மாட்டேங்கிறா.
நல்ல ஏ உள்ள விடுங்க டீச்சர்.
ஒன்று ரெண்டு மூ.
ஒன்று ரெண்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்கள் என்ன டீச்சர்?
ஏய் என்ன பண்ற என்ன பண்ற?
நானும் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறேன்.
நீ ஒன்றும் கிழிக்க வேண்டாம்.
ஆ சரி.
ஆமா, உன் பொண்டாட்டி பாதிச்சுன்னு வச்சுக்க, ஏற்கனவே வீட்டுல சண்டை.
ஆ ஆ நீ ஒரு
எத்தனாவது பொண்டாட்டி?
ஏ இளமணத்துல இருக்கிறது. ஒன்று
இன்னும் நான் கல்யாணம் ஆகல டீச்சர்.
ஓ
ஒன்று ரெண்டு
ஆ ஆ
ம்.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஆ இன்னும் கொஞ்சம் உள்ளே விட்டுட்டு செண்டு. இன்னும் கொஞ்சம் உள்ள. ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னும் கொஞ்சம் உள்ளே விட்டுனுங்க டீச்சர்.
பத்தானே இருக்குது.
தவறாக நினைக்கக்கூடாது டீச்சர்.
என்னடா
என்னன்னு தெரியல டீச்சர். ஒரு வரல மட்டும்தான் நகை சுற்றி வந்து எலுமிச்சம்பழம் சொருகுன்னு அப்படி பெருசாக இருக்கு மண்டை.
எலும்பு சம்பளம் தரவணையா?
ஆ
நாளைக்கு வீட்டுக்கு வா, நல்ல மருந்து நான் கொடுக்குறேன்.
டீச்சர் எத்தனை டீச்சர்?
ம் பத்து.
யார் சொன்னது?